ஈரான் நாட்டில் இருக்கக்கூடிய சபஹார் அப்படிங்கிற துறைமுகத்தை அதனுடைய செயல் பணிகளை வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு நம்ம வந்து முன்னெடுத்து பண்ற மாதிரி ஈரான் இந்தியாவுக்கு இடையான ஒரு ஒப்பந்தம் வந்து கடந்த திங்கட்கிழமை கையெழுத்து ஆயிருக்கு சார். முதல் முதலா ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகத்தை இந்தியா நம்மளோட கட்டுப்பாட்டு கொண்டு வரது இதுதான் முதல் டைம், ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் அது வந்து நடக்குது முதல் தடவையா. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நல்ல நல்ல செய்தி. அதாவது இந்த சபஹார் துறைமுகத்தில் ஈரானில் இருக்கக்கூடிய துறைமுகம், கராச்சி பாகிஸ்தானில் இருக்கிற துறைமுகத்து வெகு பக்கத்தில் இருக்குது.
ஓ.
இந்த சபஹார் துறைமுகத்திலிருந்து நீளமாக ஒரு ரோடு போட்டிருக்காங்க நம்முடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒத்துழைப்போடு.
ம்.
ஈரான் நாட்டை தாண்டி ஆப்கானிஸ்தான் நாடு வரைக்கும் அந்த ரோடு போகும்.
ஓ.
இப்போ ஆப்கானிஸ்தான் நாடு வந்து ஏதாவது அது கடலே கிடையாது. ஏதாவது ஒரு பொருளை இறக்குமதி பண்ணணும் ஏற்றுமதி பண்ண என்ன பண்ண முடியும்?
ம்.
பாகிஸ்தான் வழியாக இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தது. இல்லை வேற ஏதாவது நாட்டை நம்பி தான் பண்ணணும்.
ஓகே.
இப்போ இனிமேல் ஆப்கானிஸ்தான் என்ன பண்ண முடியும்னா இந்த சபஹார் துறைமுகத்தின் மூலமாக இறக்குமதி ஏற்றுமதியை செய்ய முடியும். ஏற்கனவே நடந்திருக்கிறது. இந்த கோவிடு பிரச்சனை வந்த போது நம்ம நாடு கோவிடு வேக்சின் வந்து இப்படி தான் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட அதே போல் 25,000 டன் கோதுமை வந்து சபஹார் துறைமுகம் வழியாக அங்கேருந்து ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோடு வழியாக ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிச்சாங்க.
ஓகே.
அதே போல் ஆப்கானிஸ்தானில் இந்த பயிர்களுக்கெல்லாம் பெரிய அளவில் வெட்டுக்கிளி வந்து தாக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்.
உடனே ஐயா எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. அப்போ வெட்டுக்கிளியை அழிக்கக்கூடிய மருந்து, பூச்சி மருந்து, அது கிட்டத்தட்ட ஒரு 25 டன் சபஹார் துறைமுகத்தின் வழியாக ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இதெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கிறது. இப்போ இந்த கையொப்பம் போட்டது காரணமாக இனிமேல் நிரந்தரமாக இந்த ட்ரேடு நடக்கும்.
ஓகே.
இது நல்ல மாற்றம். இப்போ இந்த சபஹாருடைய எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட் அடுத்து 2 ப்ராஜெக்ட் இருக்குது. அதுதான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒன்று சபஹார் துறைமுகத்திலிருந்து பாகிஸ்தானுடைய பலூச்சிஸ்தான் என்று சொல்லக்கூடிய பலூச்சி மக்கள் தனி நாடு வேண்டும் என்று கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அந்த பலூச்சிஸ்தான் எல்லை வரைக்கும் ஈரானுடைய எல்லா பகுதியிலையும் தொட்டு செல்லக்கூடிய ஒரு 600 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு ரயில் பாதையை இந்திய அரசாங்கம் ஏற்படுத்தி தரப்போகிறது.
ஓ.
அப்போ சபஹார்லேருந்து அவனுடைய இன்டீரியர் பிளேசஸ்க்கெலாம் ஏதாவது துறைமுகத்தில் இறக்குமதி பண்ணான்னா அதை கொண்டு போக முடியும். அந்த துறைமுகத்தின் மூலமாக அங்கே தொழில் வளம் பெருகும்.
ம்.
இது ஒரு ஏற்பாடு. பாகிஸ்தான் எல்லை வரைக்கும் அந்த ட்ரெயின் போகும். அப்போ நம்ம கண்ட்ரோல் அது வரைக்கும் நம்ம ரீச் போகும்.
ஓ.
பலூச்சிஸ்தானுடைய எல்லை வரைக்கும் ட்ரெயின் மூலமாக நம்ம எதாவது கொண்டு போய் நிறுத்த முடியும். அதுக்கு அர்த்தம் அதுதான், தேவை ஏற்பட்டால். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த சபகார் வந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் ரோடு போட்டிருக்காங்களா, இதுக்கப்புறம் நார்த்து சவுத்து இன்டர்நேஷ்னல் காரிடார் என்று ஒரு பெரிய ஒரு ரோடு போட போகிறாங்க. அது என்ன பண்ணுன்னா, ஈரான்லேருந்து ஆரம்பித்து ஆப்கானிஸ்தான், அப்புறம் அந்த மத்திய ஆசிய நாடுகள் இருக்குது, கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான், உஸ்பெஸ்கிஸ்தான், இப்படி பல நாடுகள் இருக்கும். அந்த நாடுகள் வழியாக ரஷ்யா வரைக்கும் போகும்.
அப்படி போகுமேயானால் இந்த மத்திய ஆசிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து சபகார் துறைமுகம் மூலமாக அவங்களுடைய போர்ட், அது ஒரு முக்கியமான போர்ட்டாக வரும். அது மூலமாக அவங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி செய்ய முடியும்.
ம்.
இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் போது என்ன ஆகும்னா, China belt and road project என்று ஒன்று ஏற்படுத்தி பாகிஸ்தானுடைய கராச்சி துறைமுகத்தோடு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீராக ரோடு போட்டிருக்காங்க.
ம்.
அது மூலமாக அதை அவங்க ப்ராஜெக்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் அது செயல் வடிவத்துக்கு ஃபுல்லாக வரலை. அதற்கு ஒரு பெரிய போட்டியாக இது வரக்கூடும். ஒன்று. ரெண்டாவது, ஆல்மோஸ்ட் வந்து பாகிஸ்தானை எல்லா பக்கமும் கார்னர் பண்ணிவிடுவாங்க. கராச்சி சபகார்னு பக்கம் அங்கே கொஞ்சம் ஒரு எல்லாமே ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும்.
ஓகே.
பாகிஸ்தானோட எல்லைகள் முழுக்க வந்து ஈரான் மூலமாக பண்ண முடியும். ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தானோட எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடு, அங்கேயும் செக் வைக்க முடியும். அது போல சீனாவுடைய கடல் வழி விரிவாக்கம், சாலை விரிவாக்கத்தை இது மூலம் கட்டுப்படுத்த முடியும். அப்போ ஒரே கல்ல பல மாங்காய் போல இது செயல்பட்டிருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இது வழியாக ஆல்ரெடி ரோடு இருக்குது. அந்த ரோடெல்லாம் வந்து இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஹைவே மாதிரி புதுசாக ரோடு போட போகிறாங்க. ரோடு போட்டு ஷார்ட்கட்டாக இப்போ ரோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றி இருந்தால் நடுவில் ஒரு குறுக்க ஸ்ட்ரெயிட்டாக ரோடு போடுவாங்க. என்ஹெச்சில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ரோடாக பல இடங்களில் நம்ம கவர்மெண்ட் போட போகிறோம்.
ஓ.
அப்படி போடும்போது இந்த மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு ஏற்கனவே உள்ள ரோட் டிரான்ஸ்போர்ட்டு 40 நாட்களாக இருந்த ரோட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டு இப்போ வந்து 25 நாளாக குறைஞ்சிரும். பல நாடுகளுக்கு மத்தியில் ட்ராவல் டைம் குறையும், டூரிசம் டெவலப் ஆகும், ட்ரேட் டெவலப் ஆகும். எல்லாம் எங்கே டெவலப் ஆகுது போகுது? சபகார் துறைமுகத்தை மையமாக வச்சு இத்தனை டெவலப் ஆகும்.
ஓ.
அந்த துறைமுகத்தை யார் நிர்வாகம் பண்ணுறது? Government of India. பாருங்க, அப்போ அந்த மத்திய கிழக்கு நாடுகள் முழுக்க சபகார் துறைமுகத்தை சார்ந்து வளரக்கூடிய பொருளாதார கட்டமைப்பை இந்திய அரசாங்கம் நிர்வாகம் செய்யும். இப்படிப்பட்ட ஒரு கிராண்ட் விஷன் அதை திட்டமிட்டிருக்கிறார்கள். நம்ம அதை தான் இதில் பார்க்கணும். இதில் என்ன முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது என்னன்னா, பாருங்க, இதே சமயத்தில் மால்டீவ்ஸ் இப்போ வந்து உதவி கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்கு. சைனாவும் பாகிஸ்தான் எப்படி இல்லை ஆஃப் பண்ண முடியுங்கிறதுக்கு பாருங்க உதாரணம் டக்குன்னு ஞாபகம் வந்து சொல்லிட்டேன். இந்த ஈரான் நாட்டு இந்த மாதிரி இந்த சபகார் துறைமுகம் சைன் பண்ணும்போது அமெரிக்க அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஏன்னா ஈரான் வந்து அணுகுண்டு தயாரிக்கிறது, அதுக்கு நாங்கள் சாங்ஷன்லாம் இது பண்ணியிருக்கோம், பொருளாதார தடை வைத்திருக்கோம், அதனால் இங்கே சைன் போடக்கூடாது. நம்முடைய அரசாங்கம் தெளிவாக சொல்லிட்டாங்க, நம்முடைய நாட்டினுடைய வெளியுறவு கொள்கை வந்து நாம் தான் முடிவு பண்ணணும், அமெரிக்கா முடிவு பண்ணக்கூடாது. ஈரான் வந்து அணு ஆயுதம் இருக்கிறதா, அது என்ன பண்ணுதோ அது வந்து அது இன்னொரு பக்கம், அது உங்க பிரச்சனை. ஆனால் சபகார் துறைமுகம் எங்க நாட்டுக்கு பல நன்மைகள் நடக்க போகுது, அதனால ஈரான் கூட நான் இந்த ஒப்பந்தம் போடுவேன், நீ அதை வந்து ப்ரெஷர் பண்ணக்கூடாது என்று சொல்லி அமெரிக்கா கொடுத்த அந்த எச்சரிக்கையை மீறி இந்த ஒப்பந்தம் நிறைவேறிக்கிறது. அப்ப இப்பதான் ஒரு ஆண்மையுள்ள அரசு இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கு. இதே போல யூபிஏ ஆட்சி காலத்துல வந்து ஈரான் வந்து இறக்குமதி பண்ணுவதற்காக, பெட்ரோலியம் இறக்குமதி பண்ணுவதற்காக ஒப்பந்தம் போடுறாங்க.
அமெரிக்கா அதே போல எச்சரிக்கை விடுக்கிறான், நீங்கள் அதை இறக்குமதி பண்ணக்கூடாது. அப்போ கேன்சல் பண்ணது மன்மோகன் சிங் அரசு. ஆனால் நம்முடைய நாட்டுக்கு நல்லது எதுவோ அதை அமெரிக்கா எதிர்த்தாலும் செய்தே தீர்வோம் என்று தெளிவான வெளியுறவு கொள்கையோடு இப்போதுள்ள அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சபகார் துறைமுகம் ஒரே கல்லில் பல மாங்காய்களாக, ஒன்று நம்முடைய கரங்களை வலுப்படுத்தும், பாகிஸ்தானை வந்து செக் பண்ணும், சைனாவை செக் பண்ணும், சர்வதேச அளவில் நம்முடைய மதிப்பு கூடும். இப்படி ஒரு உலக வல்லரசாக இந்த பிராந்தியத்தில் நம்முடைய நாடு உருவாவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பையும் இந்த ஒரு துறைமுகம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே நல்ல செய்தியாக இறுதி செய்தி சொன்னீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.